இருக்கு?
ஆனா நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நிறைய பேர் பிடிக்கல, லாக் ஆகுதுன்றாங்க சார்.
அது ஸ்லோவாக தான், ரொம்ப லேக் இருக்கு. இப்போ நாயகன் நீங்க கம்பேர் பண்ணிலாம் போக முடியாது. இது டோட்டலா வேற ஜானர் மாதிரி தான். அதே தான், இதுதான் டான் மூவி தான். பட் இது ஃபேமிலி ஓரியன்டா இருக்கு ஃபுல்லாவே.
நீங்க நாயகன் மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்களா?
நான் நாயகனோட எதிர்பார்த்து வந்தேன். பட் அதோட கம்மியா, ரொம்ப கம்மியா தான் இருக்கு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு? சிம்புவா
சிம்பு, கமல் சார் எப்பவுமே, கமல் சார் பத்தி நம்ம சொல்லவே வேணாம். அவர் எல்லா கேரக்டரும் கரெக்டாக பண்ணிடுவாரு. சிம்புவும் வந்து பாத்தீங்கன்னா இதுல நல்லா பண்ணியிருக்காரு ஆக்சுவலா.
நல்லா பண்ணிருக்காரு.
ஆனா ஸ்லோ படம் வந்து ஸ்லோ. ஆனா என்னன்னா இது டான் ஓரியன்டட்ன்றதோட ஃபேமிலி ஓரியன்டா போயிடுச்சு. ஸோ அது Music அவரு சொல்லவே வேணாமே, அவரு நல்லா பண்ணியிருக்காரு.
AR Rahman music sir. சரி,
நல்லா நீங்க கம்பேரே பண்ண முடியாது. நாயகனும் thuglife நீங்க கம்பேரே பண்ண முடியாது 100%. ஏன்னா அது வேற. அதை நாங்கெல்லாம் அப்போ பிறக்கலையா என்னன்னு ஆனா அந்த மூவி இப்போ பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இது வந்து கொஞ்சம் ஸ்லோ, பட் நல்லா இருக்கு. ரொம்ப போர்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. அதாவது சில பேர் பப்ளிக்கோட ரிவ்யூ தானே நீங்க கேக்குறீங்க. அதாவது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்றேன். இதே மாதிரி ஒரு நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய பேர் பிடிச்சிருக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. டைலாக்ஸ் ஆஸ் யூசுவல் ரொம்ப பழைய டைலாகா இருக்கு. டைலாக் பேசுறதே வந்து கொஞ்சம் தமிழ்ல ரொம்ப பழசா இருக்கு. ஸோ இல்ல நிறைய லேக் இருக்கு.
நிறைய பேர் லாக் ஆகுதுன்றாங்க படம் லாக்.
ஏன்னா படம் ரொம்ப கொஞ்சம் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கு. திருப்பி கொஞ்சம் ஹைப் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு. சில இடத்துல ரொம்ப லோவா இருக்கு. கொஞ்சம் அதுல வந்து ரகுமான் சார் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொண்டு போறாரு.
படத்தை ரகுமான் சார் காப்பாத்திருக்காரு.
காப்பாத்திருக்காரு சொல்றதோட ஈக்குவலா தான் இருக்கு. எல்லாருக்குமே ஈக்குவலா தான் பண்ணிருக்காங்க. அதாவது என்னன்னா சீன் மணிரத்னம் சார் பண்ணாருன்னா ரவி கே சந்திரன் கேமரானா அதே மாதிரி மியூசிக் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கமல் சார் சொல்ல வேணாம், நல்லா நடிச்சிருக்காரு. சிம்புவும் நல்லா நடிச்சிருக்காரு. அசோக் செல்வன் கேரக்டர், நாசரும் நல்லா, நாசர் தான் மெயின் இம்பார்ட்டன்டான கேரக்டர்.
படம் கொஞ்சம் லேக் தான்ண்ணா. கதை என்ன மணிரத்னம் சார் கதைனால கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் சிம்புவுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கதையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருந்துக்கலாம்.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
இல்லை இல்லை நான் சிம்புவுக்கு கொஞ்சம் கதை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு பார்த்தா சிம்பு அண்ணனுக்கு. ஆனால் இதில் கமல் சாரே ஃபுல்லாக வந்துட்டாரு. சிம்பு வந்து இதில் கொஞ்சம் வில்லனிசமாகவே காட்டி கொண்டு போயிட்டாங்க.
சிம்புக்கு கம்மியா கொடுத்தனால உங்களுக்கு பிடிக்கல.
இல்லை சிம்புக்கு வந்து டைலாக்கே கொஞ்சம் ரொம்ப இல்லை சார் ப்ரோ. அதில் வந்து ரொம்ப சிம்புக்கு பேசுற டைலாக் இல்லை, கமல் சாரே முக்கால்வாசி பேசிட்டாரு.
படம் எங்கேயாவது லாக் ஆகுதா?
கொஞ்சம் நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா வச்சுங்களேன், நம்ம தூங்கிட்டோமா இல்லை படத்தை தான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டாங்களான்னு தெரியல. ஒரு சீனுக்கு ஒரு சீன் மாறும்போதும் சீக்வன்ஸ் மாறும்போது அந்த கதை புரியல. அது அவங்களுக்கே என்ன பேசிக்கிறாங்கன்னு புரியல. நம்ம பார்க்க நமக்கு சுத்தரா புரியல.
நாயகன் மாதிரி பண்ணியிருக்காரா கமல் சார்?
இல்ல கமல் சார் ஆக்டிங் எப்போதுமே ஆக்டிங் நல்லதுதான். ஸோ அதுல அதை மாற்று கருத்தும் இல்லை.
நல்லா இருக்கு. இல்ல மணிரத்னம் சாரோட நாயகன் படம் மாதிரி இருக்கா இல்ல வேற மாதிரி இருக்கா?
இல்ல ப்ரோ, இப்போ அப்போ உள்ளதுக்கு இப்போ உள்ளதுக்கு நிறைய மாற்றம் தெரியுது.
மாற்றங்கள் இருக்கு. சாங்கு ஃபைட்லாம்
ஃபைட்டு ஓகே ப்ரோ, ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா வந்துட்டு அதுலயே வந்து இப்போ இடையில வில்லன் ஒருத்தர் கொண்டு வந்தாங்க. அவன் பாக்ஸிங் எல்லாம் போட்டுக்கிட்டான். நான் என்ன நினைச்சேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வில்லன் அடிப்பாங்க பார்த்தா கடைசியில அந்த இந்தியானா ஜான்சன் ஒரு படம் வரும். அதுல ஹீரோவால ஃபைட் பண்ண முடியாது, லாஸ்ட் சீன்ல ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சீன்ல வந்து சண்டை போடுற சீனை வந்து டக்குன்னு சுடுற மாதிரி மாத்திடுவாங்க. அதே மாதிரி வில்லன் என்ட்ரி ஆகாம சுட்டுட்டு போயிருவாங்க. அது வில்லனுக்கு வந்து இப்போ பாக்ஸிங் எல்லாம் போனா ஃபைட் ரெண்டு பேரும் சேர்த்து மூணு பேரும் அடிச்சு போனான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு சிம்பு செத்துட்டாரு, வில்லனை சுட்டே கொண்டுட்டாங்க. கதை டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
ஏஆர் ரஹ்மான் மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக் எப்போதுமே சூப்பர் ப்ரோ.
சூப்பர்.
நான் மியூசிக் தான் எடுத்து கொடுக்குது.
அந்த கரெக்டான பக்காவான ஒரு இடத்துல எடுத்து கொடுத்தா மியூசிக் தான்.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க படத்துக்கு?
5.6 தான்.
படம் எப்படி சார் இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாண்ணா.
யாரோட ஆக்டிங் சார் நல்லா இருக்கு?
சிம்பு வேற லெவல்ண்ணா.
சிம்பு நல்லா இருக்கு. கமல் நல்லா பண்ணலையா?
ஆ, நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணிருக்காரு.
எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு.
விண்வெளி நாயகன் பட்டம் கொடுத்துருக்காங்க, கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாண்ணா. ஆ,
எங்கேயாவது வெறுப்படிக்கா சார் படத்துல?
எதுவுமே இல்லைண்ணா, நல்லா இருக்கு.
எதுவுமே இல்லை. நிறைய லாகிங் இருக்குன்றாங்க.
அதெல்லாம் சும்மாண்ணா, நீங்கள் போய் பாருங்க.
சும்மா நான் பார்த்துட்டேன் சார்.
நீங்கள் ஆ ஆ அவ்வளோதான்.
எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு,
அவங்கவுங்க பார்த்தா அவங்கவுங்க மைண்ட் செட்ண்ணா. சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவான். சரிங்களா? நல்லா இருக்கு படம். நல்லா
நல்லா இருக்கு. 73 வயசுல கமலஹாசன் சார் இப்படி இந்த அளவுக்கு நடிப்பார் நீங்க எதிர்பார்த்தீங்களா சார்?
இல்லைண்ணா, சூப்பராக நடிச்சிருக்காருண்ணா.
நல்லா நடிச்சிருக்காரு. அதாவது சிம்புக்கு ஈக்குவலா நடிச்சிருக்காரு சார்.
ஆமாம், அந்த வயசு விஷயத்தெல்லாம் படத்தில் இல்லைண்ணா, நல்லா நடிச்சிருக்கு.
இது நாயகன் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. நாங்க
அது ஆஹா, அந்த சாயல் ஒன்று கூட இல்லை இதில்.
வேற மாதிரி இருக்கு.
ஆமாம், புதுசாக இருக்குது.
Thank you, thank you.
சரி, ஓகே.
புரியல. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல தவிர்க்கணும். ஏன்னா அரசியல்ன்றது ஒரு மக்களுக்கான சேவையான பணி தான். அதுக்கு தான் எல்லாரும் வராங்க. இப்போ கரண்டா இருக்கிற டிஎம்கே கூட எப்படி சொல்றது, மக்கள் பணியே செய்யறாங்க, இப்படியும் பண்றாங்க, ஓகே. ஆனா வந்து அது யாருமே அப்படி சொல்லக்கூடாதுன்ற, மக்களுக்கு எல்லாருமே தப்பானதுன்ற.
இப்போ கமல் சார் வந்து டிஎம்கேக்கு ஆதரவா இருக்காருன்றதுக்காக விஜய் தாக்குறாருன்றீங்களா?
இல்ல இல்ல, நான் பிரதர் இன்னொரு கமல் சார்,
அவரே சைன் போட்டாரு, நீங்களா வீடியோல பாக்கலையா? தெரிஞ்சுக்கினே கேக்குறீங்களா?
இல்ல இல்ல,
சைன் போடும் போது வீடியோ யாரா ஷூட்டிங் எடுக்கலையா? கேமரால போட்டோ எடுக்கலையா?
இருங்க பிரதர். இப்போ இது ப்ரொடக்ஷனே ராஜ்கமல் தான்.
ஏன் தெரிஞ்சுனே கேள்வி கேக்குறீங்களா? கான்ட்ரவர்சியல் கேள்வியா?
இங்க பாருங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கான்ட்ரவர்சியல் கேள்வியா கேக்குறீங்களா? சொல்லுங்க.
இது ப்ரொடக்ஷனே ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தான் பிரதர்.
அதான் அவருதான், அதனாலதான் சொல்றேன்.
அவருக்கு தெரியாத அரசியல், அவருக்கு தெரியாத அரசியல் உங்களுக்கு தெரிஞ்சிருமா?
எனக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசுறேன் பிரதர்.
இல்ல பிரதர், கமல் சாரு ஒரு கட்சியோட தலைவர்.
இல்ல இல்ல, பொதுவா உங்களை கேக்குறேன், அரசியல்னா என்ன? நீங்க உங்க மீடியா தானே, யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க, அரசியல்னா என்ன?
மக்களுக்கான சேவை, சேவை.
மக்களுக்கான.
ம்
அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் கூற்று வந்து STR sir ஒன்று சொல்லியிருப்பாரு.
ஆ, கொஞ்சம் கேள, கொஞ்சம் கேள.
அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து உண்மை நீங்க சொல்றீங்களா?
ஆ
அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு, அரசியல் வந்து பணம் சம்பாதிக்கிற ஒரு இது மாதிரி இன்டெரக்டா டாக்டர் சொல்லியிருப்பாரு.
ஆ,
அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க. இப்ப மக்களுக்கான பணின்னு சொல்றீங்க, அப்ப அது கரெக்ட் நீங்க சொல்றீங்களா?
ஏங்க அவருக்கு வந்து அது மைக் வாங்கி மைக்.
அந்த ஸ்டேட்மெண்ட்
அதுக்கான பதில் நான் சொல்றேன். அவங்க சொன்னதுல என்ன தப்பு? இவரு என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு?
சொன்ன இப்பதானே மீடியால இருக்கிற அவரே சொல்றாரு மக்களுக்கான பணின்ற அரசியல்ன்றது.
அவங்க சொன்னதுல என்ன தப்பு?
அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு தானே பிரதர்?
அவர் சொல்லுவாரு பிரதர், நடக்குதா? இப்ப நடக்குதா? அந்த மாதிரி நடக்குதா?
நடக்குதா நடக்குதா நீங்க தான் கேள்வி கேட்கணும். அது கேள்வி கேட்கறது நம்ம கேள்வி கேட்கணும்.
அது ஓகே பிரதர், அவரு சொன்னதுல தப்பே இல்லையே. நடக்கல, நடக்கல பிரதர், அப்படி நடக்கல.
தப்பு பிரதர், என்ன பொறுத்தவரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. அந்த தயவு செஞ்சு சென்சார் போர்டுல அந்த ஒரு இதை ஸ்டேட்மெண்ட் எடுங்க.
சரி சரி, படத்துக்கு ரிவ்யூ இவ்வளவுதானா?
அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துருங்க தயவு செஞ்சு. அது தப்பா.